ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். பார்க்கும்போதே சந்தேகமாக இருக்கும், என்னடா ரசம்னு சொல்லிட்டு சொன்னு டாப்பிக்கில் இருக்குது, இவங்க என்னமோ கிளாஸ் டம்ளரில் ஊற்றி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தோணுதுங்களா? இந்த ரசம் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. வச்சு உடனே நான் கண்டிப்பாக ஒரு டம்ளர் சாப்பிட்டுடுவேன். இது மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்து நிதானமாக ரசித்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பு சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு மட்டும் இல்லைங்க, குளிர்காலத்துலேயும் சரி, எந்த சீதோஷ்ணமாக இருந்தாலும் இந்த ரசம் ஒரு டம்ளர் க குடித்தோம் அப்படின்னா உடம்பு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதுவும் ஹெல்த் அப்படி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்னா இந்த ரசம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும், பசியை தூண்டும். அது மாதிரி ஒரு நல்ல வாசனையான ஆரோக்கியமான ரசங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த குவிக் ரசம், பருப்பு இல்லாத ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து தக்காளி நல்லா ஒரு பெரிய குண்டு தக்காளி, நாட்டு தக்காளியாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. நாட்டு தக்காளி இல்லாத பட்சத்தில் ஹைப்ரிட் நாட்டு தக்காளி இருந்தாலும் பரவாயில்ல, பெங்களூர் தக்காளி இதுக்கு டேஸ்ட் கொடுக்காது. அது மாதிரி நாம் எடுத்துக்கணும். செலக்ட் பண்ணும்போது நல்லா கனிஞ்ச பழமாக கெட்டியாக இருக்கிறதா பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு பழம் ஃபுல்லாக போட்டிருக்கேன். நான் இந்த பாத்திரத்துக்கு ரசம் பண்ண போகிறேன். இது வந்து அரை லிட்டர், முக்கால் லிட்டர் வரும். இது அரை லிட்டர்னா இவ்வளோ வரைக்கும், முக்கால் லிட்டர்னா ஃபுல்லாக வரும். அந்த அளவுக்கு ரசம் பண்ண போகிறேன். அரை லிட்டருக்கு ஒரு பழம், ரெண்டு ஃபுல் லிட்டருக்கு அப்படின்னா ஒரு லிட்டருக்குன்னா ரெண்டு பழம் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம நல்லா கரையாக வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதுதான். இப்போ நம்ம இதை கொஞ்ச நேரம் நல்லா கரையாக வேக வச்சுக்கலாம். இது வந்து இப்போ எந்த வீடியோ நான் செஞ்சாலும் எனக்கு சட்டுன்னு சொல்ல வர முடிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா என்னோட வீவர்ஸ்க்கு கரெக்டாக டீட்டெயிலாக இப்போ எல்லாமே சேரணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் எனக்கு இருக்குது. அது வந்து அவங்க பர்ஃபெக்டாக செஞ்சு அந்த டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசம் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லும்போது வீடியோ வந்து எனக்கு தெரியாமையே அது நல்லா பெருசாக வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா இதை நீங்கள் டாலரேட் பண்ணிட்டு தான் ஆகணும். Thank you friends. அந்த டாலரேஷன் இருக்கிறதால தான் இந்த அளவுக்கு எனக்கு வீவர்ஸ் சேர்த்துருக்காங்க சேர்ந்துருக்காங்க. அதுக்கு எங்களுக்கு எல்லாம் நான் thanks சொல்லிக்கிறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி கரையிறதுக்குள்ளே நாம் இது ஒரு சின்னதாக ஒரு விழுதை அரைச்சிக்கலாங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் கொஞ்சம், அதாவது இப்போ நான் வைக்கிறது வந்து அரை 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 லிட்டர் ரசம் அப்படிங்கிறதால ஒரு கொத்து கருவேப்பிலை. நீங்கள் வந்து ஒரு ஒரு லிட்டருக்கு வைக்கிறதா இருந்தால் ஒரு பதினஞ்சு கருவேப்பிலை இருக்கிற மாதிரி ரெண்டு கொத்து போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு பல் உரிச்சிது, இது வந்து ஒன்று ரெண்டு தோலோடு இருந்தால் இன்னும் சுவை நல்லா இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் பொட்டு விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து மிளகு, நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கிறதால வாசனைக்கு லேசாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. அப்புறம் ஜீரகம், இது வந்து நல்லா நிறையாவே போடலாங்க.
இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இந்த ஜீரகம் இதெல்லாம் தண்ணி விடாமல் இதை ஃபஸ்ட்டு ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டாவே போதும். ரொம்ப நைஸாலாம் அரைப்பட வேண்டியதில்லை. இது மாதிரி நம்ம ரன் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வெந்ததுமே ஆஃப் பண்ணி நல்லா சூடு ஆறட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா கரையாக வெந்து போச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சூடு ஆறிடும். இப்படியே நம்ம நல்லா கரையாக வெந்ததுன்னா ஜஸ்ட் இப்படி கரண்டி வச்சு கூட நம்ம நசுக்கி விட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ நான் பாருங்கள் அப்படி தான் இதை இறக்கி வச்சுட்டு இந்த பக்கம் வாண்லி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், வாண்டிலி சூடாக இருக்குது. நான் இதில் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக நல்லெண்ணெய் தான் விட்டுக்கணும், நெய் தான் விட்டுக்கணும்னா நம்ம விருப்பம் போல் செய்யலாங்க. நான் ஜஸ்ட் வந்து கடலெண்ணெய் தான் விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், இது எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தக்காளி வேக வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா கரைச்சிக்கிட்டு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். இப்போது அனல் கம்மி பண்ணிடலாம், எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது இதுக்கு வந்து கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் போட்டுட்டு ரசத்துக்கு தேவையான அளவு பெருங்காயம், இதில் கருவேப்பிலை. இப்போது நாம் இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். இது எப்படின்னா ஒரு அவசரம் ஆத்திரத்துக்கு பருப்பு வேக வைக்க நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம டக்குன்னு இது போல் தக்காளியை வேக வச்சுட்டு டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். பச்சையாக கூட போடுறது உண்டு, நானும் கூட செய்வேன் அது. ஆனால் இது வந்து அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து ஒரே ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரே ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போது அது ஒரு நிமிஷம் வதங்கினதுமே இதில் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தக்காளி தண்ணி இப்போ எந்த பாத்திரத்துக்கு வைக்கிறோமோ அதில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க கரைச்சி. இது வந்து உங்களுக்கு கரெக்டாக ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து புளி கரைசல், இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஏன்னா தக்காளியோட புளிப்பு மட்டும்தான் இதில் தெரியணும், புளி கரைசல் உடைய டாமினேஷன் ஆகக்கூடாது. அதனால கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இப்போ அனலும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இது போதுமானதாக இருக்கும். நம்ம எல்லா சேர்த்துருக்கிற எல்லாத்து எல்லாத்துடைய காரத்துக்கு இந்த உப்பு வந்து கரெக்டான இதில் பக்குவத்தில் இருக்கும். இப்போ நாம் இது ஒரு நிமிஷம் கொதி வரட்டும்.
கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளசண்ட்டாக இருக்குல்ல, பார்க்கும்போதே எம்மியாக இருக்குது. இப்போ இது வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எல்லாருமே இதை வந்து கவனமாக கண்டிப்பாக நம்ம செய்யணும். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு வெளியில் போயிட்டு வெளியில் சுற்றிட்டு சம்பாரிச்சிட்டு வரோம். நம்ம அந்த சாப்பிட்ற உணவு வந்து நல்லா ருசியாக இருக்கணும். அதுக்கோசம் இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் ஒரு நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிளகோட காரம், பச்சை மிளகாவோட காரம், பூண்டுடைய வாசனை எல்லாமே சேர்ந்து டெம்டிங்காக இருக்குது. ரசம் சூப்பராக இருக்குது, கரெக்டான அளவுகளில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த ரசத்தை சாதத்துக்கு மட்டும் போட்டுக்கணும்னு இல்லைங்க. நம்ம வந்து கொஞ்சம் உடம்பு சரியா இல்லை, ஏதாவது சூடாக குடிக்கணும் மாதிரி இருக்குது, ஆனால் சூப் செய்யறதுக்கு உடம்பு விளையாது அந்த டைமில் டயர்டாக இருக்கும்போது இது மாதிரி ரசம் வைங்க, டூ இன் ஒன் ஆகிடும். நல்லா ஒரு டம்ளர் ரசம் கொஞ்சம் சூடு ஆறினதுமே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா உடம்பு கலார்னு இருக்கும். சளி பிடிச்சிருந்தாலும் சரி, எந்த நேரத்துலையும் இந்த ரசம் வந்து நமக்கு ரொம்ப கை கொடுக்கும். சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே டேஸ்டியாக இருக்கும். குவிக்கான ரசம் கூட ஃப்ரெண்ட்ஸ். துவரம் பருப்பெல்லாம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, இப்போ நான் கொத்தமல்லி போட்டுட்டேன். இறக்கி வச்சுட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா தேவாமிர்தமாக இருக்கும். இந்த அடிரசம் வரைக்கும் ஒரு ட்ராப் கூட நிற்காது, மொத்த ரசமும் செலவாயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரசம். அதுவும் இது வந்து பேச்சுலர்ஸ்க்கும் சரி பிகினர்ஸ்க்கும் சரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் ஆஃபீஸுக்கு போகிற அவசரத்தில் நம்ம ஒரு பக்கம் பால் வைக்கும்போது இந்த தக்காளியை வச்சா டக்குன்னு ஆகிடும். நம்ம எலக்ட்ரிக் குக்கரில் ரைஸ் வைக்கலாம், இல்லை குக்கரில் ரைஸ் ரெடி ஆகிறதுக்குள்ளே தக்காளி வெந்து போயிடும். டக்குன்னு நம்ம ரசம் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.